அனுரகுமார திசநாயக்கா, இலங்கை வானில் இடதுசாரி நட்சத்திரம், ஆங்கிலத்தில் டி பி எஸ் ஜெயராஜ், தமிழில் வீரகத்தி தனபாலசிங்கம். அமெரிக்க பத்திரிகையாளர் எட்கார் ஸ்னோவின் சீன வானில் சிவப்பு நட்சத்திரம், ரெட் ஸ்டார் ஓவர் சைனா என்ற நூல்தான் கட்டுரைக்கு இந்த தலைப்பை வைப்பதற்கு தூண்டுதல் அளித்தது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் மாவோ சேதுங்குடன் செஞ்சேனையுடனும் தனது ஊடாட்டம் பற்றிய உயிர்ப்புகளுடைய விவரிப்பாக அமைந்த அந்த நூல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் பிரசுரமானது. மாவோ என்று அறியப்பட்ட மாவோ சேதுங்கை பற்றி அந்த நேரத்தில் மேற்குலகில் பெரிதாக தெரியாது. பல வருடங்கள் கழித்து மாவோவின் தலைமையில் கம்யூனிஸ்டுகள் சீனாவில் அதிகாரத்தை கைப்பற்றிய போது சீன வானில் சிவப்பு நட்சத்திரத்தின் புத்தக பிரதிகள் பிரமிக்கத்தக்க அளவில் பெரும் எண்ணிக்கையில் உலகெங்கும் விற்பனையானது. சீனாவின் புதிய கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்கள் பற்றி ஒரு உள்நோக்கை பெறுவதற்கு அந்த நூல் பேராவலுடன் வாசிக்கப்பட்டது. இலங்கையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்கா ஒரு அர்த்தத்தில் இன்று இலங்கை வானில் எழுந்திருக்கும் சிவப்பு நட்சத்திரம் அல்லது இடதுசாரி நட்சத்திரமே. அனுரா அல்லது ஏ கே டி என்று பிரபல்யமாக அறியப்பட்ட திசநாயக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அவர் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி பதவியேற்றார். ஐம்பத்தைந்து வயதான திசாநாயக்கா ஜனதா விமுக்தி பெரமுனையினதும் தேசிய மக்கள் சக்தியினதும் தலைவர். ஒரு தீவிரவாத இயக்கமாக இருந்து பின்னர் அரசியல் கட்சியாக மாறிய ஜேவிபி ஆறு தசாப்த கால வரலாற்றை கொண்டது. தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியையும் வேறு இருபத்தொரு அமைப்புகளையும் உள்ளடக்கிய இடதுசாரி போக்குடைய ஒரு பரந்த கூட்டணியாகும். இந்த அமைப்புகளில் சிறிய கட்சிகள், தொழிற்சங்கங்கள், உரிமைகள் குழுக்கள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் அமைப்புகள் அடங்குகின்றன. ஜேவிபி தேசிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவ கட்சியாகும். திசாநாயக்கா ஜனாதிபதி தேர்தலில் திசையறி கருவி சின்னத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக போட்டியிட்டார். தேர்தலில் வெற்றி பெற்ற நாளிலிருந்து சர்வதேச ஊடகங்கள், மேற்கத்தைய மற்றும் INDIA ஊடகங்கள் திசாநாயக்காவை மார்க்சிஸ்ட், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், சோசலிஸ்ட், நவ மார்க்சிஸ்ட், இடதுசாரி, மத்திய இடது அரசியல்வாதி என்று பலவாறாக வர்ணித்து வருகின்றன. சில INDIA விமர்சகர்கள் அவருக்கு INDIA விரோதி என்றும் தமிழர் விரோதி என்றும் நேர்மையற்ற முறையில் நாமகரணம் சூட்டுகின்றனர். எனது நோக்கில் திசநாயக்கா நிச்சயமாக இடதுசாரி கோட்பாடுகளுக்கு தன்னை அர்ப்பணித்த ஒரு இடதுசாரி. ஆனால் பாரம்பரிய அர்த்தத்தில் ஒரு மார்க்சிஸ்ட் என்று அழைக்க முடியுமா என்பது சந்தேகமே.
சில காலத்துக்கு முன்னர் ட்ரம்ப் என்ற ஒரு பேர்வழி வெள்ளை மாளிகையை அசிங்கப்படுத்துவதற்கு முன்னதாக அந்த காலத்தில் அமெரிக்க ஜனாதிபதிகள் பரவலாக பெருமளவுக்கு மதிக்கப்பட்டனர். பல அமெரிக்க ஜனாதிபதிகளின் வாழ்க்கை சரிதைகள் வாசித்து சுவைக்கப்பட்டன. பலர் எப்ரஹாம் லிங்கனையே சிறந்த அமெரிக்க ஜனாதிபதியாக நோக்குவர். அடிமை முறையை ஒழிப்பதற்கும் அடிமைகளின் தலைகளை அறுத்து அவர்களை விடுவிப்பதற்கும் உள்நாட்டுப் போர் ஒன்றையே நடத்தும் அளவுக்கு அவர் சென்றார். லிங்கன் மிகவும் எளிமையான பின்புலத்தை கொண்ட ஒரு மனிதர். அமெரிக்காவின் அதி உயர்ந்த பதவிக்கு அவரின் உயர்வு மர கொட்டகையிலிருந்து வெள்ளை மாளிகைக்கான ஒரு கதை என்று அழைக்கப்படும். அதே போன்றே திசாநாயக்காவும் கூட இலங்கையின் முதல் குடிமகனாக வந்திருக்கும் ஒரு சாதாரண மனிதரே. அவரின் குறிப்பிடத்தக்க உயர்வையும் கூட மண் வீட்டிலிருந்து ஜனாதிபதி மாளிகைக்கு வந்த ஒரு காவியம் என்று வர்ணிக்க முடியும். இந்த பின்னணியில் தான் இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை இந்த பத்தி இரு பாகங்களாக ஆராய்கிறது. தம்புத்தேகம வாழ்க்கை. திசாநாயக்கா முதியான்சலாகே அனுர குமார திசாநாயக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி பிறந்தார். அவரின் பிறந்த இடம் மத்திய மாகாணத்தின் மாத்தளை மாவட்டத்தில் கலேபல ஆகும். அவரின் பெற்றோர்கள் கண்டிய கோவி பௌத்த சாகியத்தைச் சேர்ந்தவர்கள். திசாநாயக்காவும் அவரது மூத்த சகோதரியும் சிறுவர்களாக இருந்தபோது குடும்பம் வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு குடிபெயர்ந்தது. சில வருடங்கள் கெக்கராவையில் வாழ்ந்த பிறகு குடும்பம் அதே மாகாணத்தின் தமுத்தேகமவுக்கு நகர்ந்தது. தமுத்தேகம அனுராதபுரம் நகரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர்கள் தொலைவிலும் தலைநகர் கொழும்பிலிருந்து நூற்று தொண்ணூறு கிலோமீட்டர்கள் தொலைவிலும் அமைந்திருக்கும் ஒரு விவசாய பிரதேசமாகும். திசாநாயக்கா தனது ஆரம்ப கல்வியை காமினி மகாவித்தியாலயத்திலும் இரண்டாம் நிலை கல்வியை தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலும் நிறைவு செய்தார். அவரே தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகம் பிரவேசம் செய்த முதல் மாணவன். திசாநாயக்காவின் தந்தையார் ஒரு விவசாய தொழிலாளி. பல வருடங்களுக்கு பிறகு அவருக்கு நில அளவையாளர் திணைக்களத்தில் ஒரு அலுவலக உதவியாளராக நிரந்தரமான தொழில் வாய்ப்பு கிடைத்தது. சில சந்தர்ப்பங்களில் நில அளவையாளர்கள் கள வேலைக்கு செல்லும் போது தந்தையார் உபகரணங்களை தூக்கிச் செல்லும் வேலையையும் செய்தார். குடும்ப பெண்மணியான தாயாருக்கு நெல் விதைப்பு மற்றும் அறுவடை காலங்களில் ஒழுங்காக வேலை கிடைக்கும். தமுதேகமவுக்கு வந்த பிறகு ஆரம்ப வருடங்களில் குடும்பம் பெரும் பண கஷ்டத்துக்குள்ளானது. அவர்களது வீட்டுக்கு மின்சார வசதி கிடையாது. மாணவனான திசாநாயக்கா இரவு வேளைகளில் மண்ணெண்ணெய் குப்பி விளக்கின் வெளிச்சத்தில் தான் படிக்க வேண்டியிருந்தது. குடும்ப வருமானத்திற்கு உதவுவதற்காக தாயார் இனிப்பு பலகாரங்கள் தயாரிப்பார். மகன் அவற்றை எடுத்துச் சென்று அருகாமையில் உள்ள தமுதேகம புகையிரத நிலையத்தில் யாழ்தேவி, உத்தரதேவி மற்றும் ரஜரட்ட போன்ற நீண்ட தூர ரயில்களின் பயணிகளுக்கு விற்பனை செய்வார். பாடசாலை விடுமுறை நாட்களில் திசாநாயக்கா குழி வெட்டுபவராக பகுதி நேர வேலை செய்தார்.
குடும்பத்துக்கு பொருளாதார கஷ்டம் இருந்த போதிலும் திசாநாயக்கா திறமை மிகுந்த ஒரு மாணவனாக பிரகாசித்தார். பாடங்களை புரிந்து கொள்வதில் மிகுந்த ஆற்றலையும் நுட்பம் நுணுக்கமான விடயங்களை எளிதில் கிரகித்துக் கொள்ளும் திறமையும் கொண்டவராக அவர் இருந்தார். நல்ல நினைவாற்றலும் அவருக்கு இருந்தது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்திற்கு தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலிருந்து தெரிவான முதல் மாணவன் என்ற வகையில் அந்த பாடசாலைக்கு அவர் பெருமை சேர்த்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கு சில வாரங்கள் முன்னதாக அந்த கல்லூரியின் ஆசிரியர்களும் மாணவர்களும் அவரை கௌரவித்தனர். அந்த நிகழ்வு ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு கிடைக்க இருந்த வெற்றிக்கு கட்டியம் கூறுவதாக அமைந்தது. திசாநாயக்கா தனது மாணவ காலத்திலும் பல்கலைக்கழகத்திலும் படித்த காலத்திலும் ஒரு ஆர்வமிக்க வாசகராவார். இப்போதும் தான். சில வருடங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றுக்கு நேர்காணல் ஒன்றை வழங்கிய அவரிடம் விரும்பிய நூல்கள் குறித்து கேட்கப்பட்டது. டால்ஸ்டாயின் போரும் சமாதானமும், மாக்சிம் கோக்கியின் தாய், மஹிந்த பிரசாத் மாசிம்புல எழுதிய செங்கோட்டன், மோகன்ராஜ் யட்டவலவின் ஆதரணீய விக்டோரியா ஆகியவை அவர் குறிப்பிடத்தக்கவற்றில் சில நூல்கள். பல சிறுகதைகளையும் தாம் விரும்பி வாசித்ததாக அவர் கூறினார். தனது பாடசாலை நாட்களில் டாக்டர் ஆபிரகாம் கோவூரின் படைப்புகளை வாசிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். தென்னிந்திய மாநிலமான கேரளாவில் திருவல்லா என்ற பகுதியைச் சேர்ந்த டாக்டர் கோவூர் இலங்கைக்கு குடிபெயர்ந்து கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரியில் பல வருடங்கள் ஆசிரியராக கடமையாற்றினார். பகுத்தறிவாளர்கள் சங்கத்தின் தலைவராக இருந்த அவர் மூட நம்பிக்கைகள், போலி சாமியார்கள் மற்றும் மதங்களின் பெயரால் இடம்பெறும் போலி தனங்களுக்கும் எதிராக பெருமளவு நூல்களை எழுதினார். மாபெரும் சிந்தனையாளர்களதும் அரசியல் தலைவர்களதும் சரிதைகளையும் சுய சரிதைகளையும் திசாநாயக்கா நன்கு சுவைத்து படிப்பார். Marx, Engels, Lenin, Gandhi, Tito, Castro மற்றும் கிளின்ரோ ஆகியோரின் சரிதைகள் திசாநாயக்காவின் வாழ்வை வளப்படுத்திய மகத்தான மனிதர்களின் நூல்களில் முக்கியமானவை. அந்த நேர்காணலில் அவர் மேலும் கூறும்பொழுது, எனது வாழ்க்கையை பல நூல்கள் மாற்றியமைத்தன. சோவியத் ரஷ்யாவின் இலக்கியங்களினால், குறிப்பாக நாவல்கள், சிறுகதைகளினால் நான் மிகவும் ஆழமாக ஆகர்ஷிக்கப்பட்டேன். அந்த காலகட்டத்தின் இலக்கியங்கள் எமது வாழ்வின் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின என்று குறிப்பிட்டிருந்தார். வாசிப்பின் மீதான திசாநாயக்காவின் காதலையும் நூல்கள் தனது வாழ்வில் ஏற்படுத்திய தாக்கம் பற்றிய அவரின் மதிப்பையும் வைத்துக்கொண்டு அவரை வெறுமனே ஒரு புத்தக பூச்சி என்று நினைத்து விடக்கூடாது. அவருக்குள் இருக்கின்ற ஒரு மெய் வல்லுநரை மக்கள் நேரிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்திருப்பார்கள். சுறுசுறுப்பாக நடந்து வந்து மேடைகளில் அவர் ஏறுகின்ற பாங்கு மிகவும் குறிப்பிடத்தக்கது. அவரது இந்த உடல் தகுதியின் தோற்றுவாய் அனுராதபுரத்தின் தண்ணீரில் தங்கியிருக்கிறது.
திசாநாயக்கா வேகமும் உரமும் கொண்ட நல்ல நீச்சல் வீரர். தனது மாணவ காலத்தில் அவர் அனுராதபுரத்தில் உள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திஸ்ஸவேவ, அபயவேவ, நுவரவேவ ஆகிய மூன்று வாவிகளில் நீந்துவார். முதலாவது நூற்றாண்டில் வலகம்பா மன்னனால் நிர்மாணிக்கப்பட்ட நுவரவேவவின் முழுமையான மூன்று கிலோமீட்டர்கள் நீளத்தையும் திசாநாயக்கா அடிக்கடி நீந்தி முடிப்பார். அரசியல் செயற்பாட்டாளராக மாறிய பிறகு திசாநாயக்கா இலங்கை பூராவும் பயணம் செய்தார். எங்கெல்லாம் குளங்கள், வாவிகள் மற்றும் ஆறுகள் இருக்கின்றனவோ அங்கு சாத்தியமான வேளைகளில் அவர் நீச்சலில் இறங்குவதற்கு தவறுவதில்லை. நான் நீச்சலை மிகவும் விரும்புபவன். சராசரியாக இரண்டு கிலோமீட்டர்கள் நீந்துவேன். அதனால் எனக்கு ஒரு நீச்சல் தடாகம் போதாது. உண்மையை சொல்கின்றேன், எனக்கு நீச்சல் தடாகங்களை பிடிப்பதில்லை என்று அவர் ஒரு தடவை நேர்காணலில் கூறியிருந்தார். நீச்சலும் வாசிப்பும் படிப்பும் நிறைந்த அமைதியான கிராமப்புற வாழ்க்கையிலிருந்து திசாநாயக்கா தனது தனது பதின் பருவத்தில் இறுதி வருடத்தில் அரசியலில் ஆர்வம் காட்டத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு போரையும் சமாதானத்தையும் கொண்டதாக அந்த வருடம் இருந்தது. அதுவே திசாநாயக்காவின் வாழ்வை முற்றுமுழுதாக மாற்றியமைத்த ஆண்டாகவும் அமைந்தது. அதற்கு பிறகு நடந்தவற்றை விளங்கிக் கொள்வதற்கு வரலாற்றை ஒரு தடவை திரும்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. இலங்கையின் இன நெருக்கடி பல வருடங்களாக நீடித்த கொடூரமான ஒரு ஆயுத மோதலாக மாறியது. முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியும் முன்னாள் இலங்கை ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனாவும் கொழும்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் திகதி இந்திய இலங்கை சமாதான உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். போர் நிறுத்தம் ஒன்று பிரகடனம் செய்யப்பட்டது. அமைதியை பேணுவதற்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இலங்கை இந்திய இராணுவம் இந்திய அமைதி காக்கும் படை என்ற பெயரில் நிலை கொண்டது. இலங்கை ஆயுதப்படைகளுக்கும் ஆயுதமேந்திய TAMIL தீவிரவாத குழுக்களுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலம் சமாதானத்தை ஏற்படுத்தும் மெச்சத்தக்க குறிக்கோளுடனேயே ராஜீவ் ஜெயவர்தனா உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. எதிர்பார்க்கப்பட்டதை போன்று நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சமாதானத்தை கொண்டு வருவதற்கு பதிலாக இந்திய இலங்கை உடன்படிக்கை மேலும் வன்முறைக்கும் இரத்த களரிக்கும் வழிவகுத்தது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைமையிலான தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதற்கு மறுத்து மீண்டும் போரை தொடங்கியது. விரைவாகவே வடக்கிலும் கிழக்கிலும் இந்திய அமைதி காக்கும் படையினருக்கு எதிராக விடுதலை புலிகள் முழு அளவிலான கெரில்லா போரை தொடுத்தனர். இதேவேளை ரோஹண விஜயவீர தலைமையிலான ஜனதா விமுக்தி பெரமுனவும் இந்திய இலங்கை உடன்படிக்கையை எதிர்த்து தென்னிலங்கையில் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டது. பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் ஐக்கிய முன்னணி அரசாங்கம் பதவியில் இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டில் ஜேவிபி ஆயுத கிளர்ச்சி ஒன்றை தொடங்கியது. பல நாடுகளின் உதவியுடன் அந்த கிளர்ச்சியை அரசாங்கம் ஈவிரக்கமற்ற முறையில் கொடூரமாக நசுக்கியது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் ஆயிரக்கணக்கானவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். இது முதலாவது ஜேவிபி கிளர்ச்சி என்று பொதுவாக அழைக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் பதவிக்கு வந்த ஜே ஆர் ஜெயவர்தனாவின் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஜேவிபி மீதான தடையை நீக்கி விஜயவீர உட்பட சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அந்த இயக்கத்தின் உறுப்பினர்களை விடுதலை செய்தது. ஜேவிபி மீண்டும் அரசியல் நீரோட்டத்தில் பிரவேசித்தது. விஜயவீர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபர் ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிட்டு மூன்றாவதாக வந்தார். ஐக்கிய தேசிய கட்சி முதலாவதாகவும் SRILANKA சுதந்திர கட்சி இரண்டாவதாகவும் வந்தன. இலங்கை அரசியலில் ஒரு மூன்றாவது சக்தியாக புதிய ஜேவிபி மேலெழுந்தது போன்று தோன்றியது. ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் பல அமைச்சர்களின் அந்தரங்க ஆதரவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலையில் நாடு பூராவும் தமிழர்களுக்கு எதிராக இன வன் செயல்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. அந்த வன் செயல்களுக்கு ஜேவிபி பொறுப்பென்று தவறாக குற்றம் சாட்டி ஜனாதிபதி ஜெயவர்தனா அந்த கட்சியை தடை செய்தார். ஜேவிபி தலைமறைவு இயக்கமாக செயல்பட தொடங்கியது. விஜயவீர உட்பட தலைவர்களும் தலைமறைவாகினர். ஆனால் இந்திய இலங்கை உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டு வடக்கிலும் கிழக்கிலும் இந்திய அமைதி காக்கும் படை நிலை கொண்ட போது ஜேவிபி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டது. கடந்த காலத்தில் இந்திய மன்னர்கள் இலங்கை மீது நடத்திய பல்வேறு படையெடுப்புகள் பற்றிய பழைய அச்சங்களை மீண்டும் கிளறிய ஜேவிபி சிங்கள பெரும்பான்மை மாகாணங்களில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை ஆரம்பித்தது. அது ஜேவிபியின் இரண்டாவது கிளர்ச்சி என்று அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் ஜேவிபி இரண்டாவது கிளர்ச்சியை ஆரம்பித்த போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களும் முஸ்லிம்களும் அதிக பெரும்பான்மையாக வாழும் பிரதேசங்களில் அந்த இயக்கத்திற்கு உறுப்பினர்கள் இருக்கவில்லை. அதனால் சிங்களவர்கள் பெரும்பான்மையாக வாழும் ஏழு மாகாணங்களிலேயே அதன் ஆயுத போராட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்றன. ஜேவிபியின் இந்திய எதிர்ப்பு இராணுவ பிரிவுக்கு தேசபக்த மக்கள் இயக்கம், தேசப்பிரேமி ஜனதா வியாபாரய என்று பெயரிடப்பட்டது. மக்களின் ஆதரவை திரட்டுவதற்கே தேசபக்திக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. தேசபக்த மக்கள் இயக்கத்தின் தளபதிக்கு கீர்த்தி விஜயபாகு என்று இயக்க பெயர் கொடுக்கப்பட்டு வரலாற்று சம்பவங்கள் நினைவு மீட்டப்பட்டன. பத்தாவது நூற்றாண்டில் மன்னர்களான ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் எதிராக இளவரசர் கீர்த்தியே போராடினர். ருஹுணு இளவரசரான அவர் இறுதியில் பொலன்னறுவையில் இருந்து சோழ படையெடுப்பாளர்களை விரட்டி தன்னை விஜயபாகு மன்னன் என்று முடிசூடிக்கொண்டார். தேசபக்த மக்கள் இயக்கத்தின் தளபதி கீர்த்தி விஜயபாகுவின் உண்மையான பெயர் சமன் பியசிறி பெர்னாண்டோ. மொரட்டுவையில் பகுதியைச் சேர்ந்த அவர் களனி பல்கலைக்கழக பட்டதாரி. இத்தகைய சூழ்நிலைகளின் கீழில்தான் பத்தொன்பது வயதான அனுரா குமார திசநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் தனது ஒன்றுவிட்ட சகோதரன் சுனில் ரத்நாயக்காவுடன் சேர்ந்து ஜேவிபியில் இணைந்து கொண்டார். திசநாயக்கா சுனில் ஐயா என்று அழைத்த அந்த சகோதரர் அவரின் வாழ்க்கையில் பெரும் செல்வாக்கை செலுத்தினார். தாய் நாட்டுக்காக தாங்கள் ஜேவிபியில் இணைய வேண்டும் என்று திசநாயக்காவை நம்ப வைத்தவரே அந்த சுனில் தான்.
அனுரகுமார திசாநாயக்கா ஜேவிபியில் இணைந்த போது அவர் காப்போதா பரி உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு முடிவுகளுக்காக காத்து கொண்டிருந்தார். சில மாதங்களுக்கு பிறகு திசாநாயக்காவுக்கு பேராதனை பல்கலைக்கழகத்தில் அனுமதி கிடைத்தது. அவர் கண்டிக்கு சென்று தனது மூன்றாம் நிலை கல்வியை ஆரம்பித்தார். ஆனால் அவர் தனது கூடுதலான நேரத்தை தலைமறைவு அரசியல் நடவடிக்கைகளிலேயே செலவிட்டார். அரவிந்த என்ற இயக்க பெயருடன் ஜேவிபி தேசப்பிரேமி ஜனதா வியாபாரயவுக்கு ஆதரவான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டார். ஜேவிபியின் பல்வேறு அமைப்புகளிடையே தகவல்களை கொண்டு செல்லும் பணிகளை, தூதருக்குரிய பணிகளை அவர் செய்தார். ஜேவிபியின் இரண்டாவது கிளர்ச்சி மூன்று வருடங்களுக்கும் அதிகமான காலம் நீடித்தது. அதில் ஜேவிபியினாலும் போலீசார் மற்றும் இராணுவம் மற்றும் படைகள் மேற்கொண்ட கிளர்ச்சி முறியடிப்பு நடவடிக்கைகளினாலும் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டனர். அரசின் முகவர்களினால் ஆயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். பாதுகாப்பு படைகளினாலும் அரசின் ஏனைய முகவர்களினாலும் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் நம்பகரமான மதிப்பீடுகள் கிடைக்கவில்லை. எனினும் ஜேவிபியினரால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் உத்தியோகபூர்வ விவரங்கள் இருக்கின்றன. அந்த மூன்று வருட காலப்பகுதியில் நானூற்று எண்பத்தேழு அரசாங்க சேவையாளர்கள், முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு போலீஸ்காரர்கள், இருநூற்றி ஒன்பது பாதுகாப்பு படையினர், பதினாறு அரசியல் தலைவர்கள், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து குடிமக்கள் ஜேவிபியினரால் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தொகையில் முப்பது பௌத்த பிக்குகள், இரண்டு கத்தோலிக்க மத குருமார்கள், ஐம்பத்தி ரெண்டு பாடசாலை அதிபர்கள், நான்கு மருத்துவர்கள், பதினெட்டு பெருந்தோட்ட அத்தியட்சகர்கள் மற்றும் இருபத்தேழு தொழிற்சங்கவாதிகளும் அடங்குவர். அதில் தொன்னூற்று மூன்று போலீஸ்காரர்கள் மற்றும் அறுபத்தொன்பது படை வீரர்களின் குடும்ப உறுப்பினர்களும் கூட அடங்குவர். ஜேவிபியினரால் கட்டவிழ்த்து விடப்பட்ட பயங்கரவாதத்திற்கு இணையாக அரசின் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளும் அமைந்தன. அரச பயங்கரவாதத்தினால் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்களில் திசாநாயக்காவின் ஒன்றுவிட்ட சகோதரன் சுனிலும் அடங்குவார். சுனில் ஐயா கைதாகி சித்திரவதை செய்யப்பட்டு மரணமடைந்தார். அரவிந்த என்ற திசாநாயக்கா பேராதனையை விட்டு தப்பியோடி தலைமறைவானார். அவர் தேடப்படும் ஒருவராக இருந்தார். அரசியலில் ஈடுபாடு இல்லாத அவரின் குடும்பம் தங்களது மண் வீட்டில் இருந்து ஒரு எளிமையான கல்வீட்டுக்கு குடிபெயர்ந்தது. அரவிந்தவுக்கு ஒரு எச்சரிக்கையாக அரசின் முகவர்கள் அந்த வீட்டுக்கு தீ வைத்து கொளுத்தியதாக கூறப்பட்டது. திசாநாயக்கா பேராதனையில் கல்வியை இடையில் நிறு தலைமறைவு வாழ்க்கைக்கு சென்றார். பெரிதாக வெளியில் தலை காட்டாமல் அவர் இடத்துக்கு இடம் சென்று வந்ததாக ஜேவிபி வட்டாரங்களிலிருந்து அறியக்கூடியதாக இருந்தது. அந்த காலப்பகுதியே அவரது வாழ்க்கையில் மிகவும் ஆபத்தான கட்டமாக இருந்தது. ரோஹண விஜயவீர, உபதிச கமநாயக்க உட்பட பெரும்பாலான சிரேஷ்ட ஜேவிபி தலைவர்கள் பிடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். சிரேஷ்ட தலைவர்களில் சோமவங்ச அமரசிங்க மாத்திரமே உயிர் தப்பி INDIA வின் உதவியுடன் ஐரோப்பாவுக்கு சென்றார். ஜேவிபியின் இரண்டாவது கிளர்ச்சி முற்றுமுழுதாக நசுக்கப்பட்டது.
நிலவரம் தணிய தொடங்கியது. எந்தவிதமான தொடர்புமின்றி ஒரு வருடத்துக்கும் கூடுதலான காலமாக தலைமறைவாக இருந்த பிறகு திசாநாயக்கா வெளியில் வந்து சமூகத்தில் மீண்டும் இணைந்து கொண்டார். அரவிந்தவின் அத்தியாயம் அத்துடன் முடிவுக்கு வந்தது. திசாநாயக்கா தனது கல்வியை மீண்டும் ஆரம்பித்தார். இந்த தடவை களனி பல்கலைக்கழகத்திற்கு மாற்றம் பெற்று அங்கு கல்வியை தொடர்ந்தார். ஜேவிபிக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட கொடூரமான நடவடிக்கைகளிலிருந்து தப்பிய திசாநாயக்காவுக்கு எதிர்காலத்தில் பெரிய ஒரு பாத்திரத்தை வகிப்பதற்கு விதி எழுதப்பட்டிருந்தது போன்று தோன்றியது. இதிகாசத்தில் வருகின்ற பீனிக்ஸ் பறவையை போன்று சாம்பலில் இருந்து ஜேவிபி வெளிக்கிளம்பியது. திசாநாயக்கா படிப்படியாக உயர்ந்து ஜேவிபியினதும் அதன் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினதும் தலைவராக வந்தார். தற்போது அவர் இலங்கையின் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி. இடதுசாரி தாரகை இலங்கை மேலாக எழுந்திருக்கிறது. இது எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை அடுத்த பாகத்தில் நாம் பார்ப்போம். ஆங்கிலம் மூலம் டிபிஎஸ் ஜெயராஜ் டெய்லி மிரரில் எழுதிய கட்டுரை. தமிழில் வீரகத்தி தனபாலசிங்கம். வீரகேசரியில் இது தமிழில் பிரசுரமாக இருக்கிறது.